வணக்கம். Human Rights News Tamil செய்திகளுக்காக. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம். போலி ஆவணம் மூலம் விவசாயியின் பல கோடி ரூபாய் மதிப்பு லட்சத்தை அரசு அதிகாரிகள் ஆதரவோடு அபகரித்த திமுக இரண்டாவது வார்டு திமுக பிரமுகர் மீது நடவடிக்கை எடுக்காத மாவட்ட நிர்வாகத்தினர் தமிழக முதல்வர் தலையிட வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் கிராமத்திற்கு கட்டுப்பட்ட நாகனம்பட்டி பகுதியில் 1952ஆம் வருடம் குப்பன கவுண்டர் நீதிமன்றம் ஏலத்தின் மூலம் சுமார் 83 சென்ட் நிலத்தை விலைக்கு வாங்கி தற்போது வரை அவரது வாரிசுகளான 12 நபர்கள் தற்போது வரை அனுபவித்து வரும் நிலையில் கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு ஒட்டன்சத்திரம் நகராட்சிக்கு உட்பட்ட இரண்டாவது வார்டு இதே பகுதியைச் சேர்ந்த திமுக பிரமுகர் நாட்ராயன் போலி ஆவணங்கள் தயார் செய்து 83 சென்ட் நிலத்தை அபகரிக்கும் நோக்குடன் வட்டாட்சியர் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆதரவோடு வாரிசு சான்றிதழ் பெற்று பத்திரப்பதிவு செய்ய முயன்ற நிலையில் சம்பந்தப்பட்ட நபர்கள் புகார் அளித்து நாட்ராயன் போலியாக வாரிசு சான்றிதழ் பெற்றதை வட்டாட்சியர் ரத்து செய்வதாகவும் அவர்கள் மீது ஒட்டன்சத்திரம் காவல் துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கடிதமும் இடத்தின் உரிமையாளர்களின் ஒருவரான நல்லுசாமியிடம் கொடுத்துள்ளனர். ஆனால் தனது அரசியல் செல்வாக்கு மற்றும் அதிகார பலம் மற்றும் பல லட்ச ரூபாய் செலவு செய்து மீண்டும் ஒட்டன்சத்திரம் வட்டாட்சியர் மூலம் போலி வாரிசு சான்றிதழ் வாங்கி போலி ஆவணம் தயார் செய்து செப்டம்பர் 4, 2025 அன்று மீண்டும் ஒட்டன்சத்திரம் சார் பதிவாளர் ஜஸ்டின் மணிகண்டன் பதிவு செய்துள்ளார்.
நான் நல்லசாமி மகன். இந்த மாதிரி எங்கள் பாட்டனார் வந்து 1952 வந்து ஏலத்தில் எடுத்த சொத்து 1948-49 உயர்நீதிமன்றம் வாயிலாக சொத்து எங்கள் சொத்து 1952 இது பியூர் ரெஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட் 322/1952 பியூர் ரெஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட்.
பத்திரப்பதிவு தெரிந்து நல்லசாமி மற்றும் 12 வாரிசுகளும் நேரடியாக சென்று பத்திரப்பதிவுத்துறை அதிகாரியிடம் தங்களது சொத்தில் யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது, அது போலியாவணம் என்று கூறிய நிலையில் இவர்களை மிரட்டி அங்கிருந்து துரத்தியதாகவும்.
அதே மாதிரி இதில் 70 வருஷமாக என்ஜாய்மெண்ட் ரைட்ஸில் நாங்கள் தான் இருக்கிறோம்.
இதை அடுத்து நல்லுச்சாமி உள்ளிட்ட 12 வாரிசுகளும் ஒட்டன்சத்திரம் காவல் நிலையம் வட்டாட்சியர் திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மாவட்ட ஆட்சியர் என அனைவரிடமும் புகார் அளித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் கடந்த 4 மாதங்களாக தொடர்ந்து அனைத்து அதிகாரிகளிலும் புகார் அளித்து வருகிறோம்.
இப்போ நாங்கள் வந்து கம்பி வேலி போட்டு மற்றவங்க வந்து கம்பி வேலி போட்டு இந்த மாதிரி இடத்த வந்து ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. எங்களால் அந்த இடத்துக்குள்ளே போக முடியல. எங்களால் பயிர்களை வந்து அறுவடை செய்ய தடுக்கிறாங்க.
ஆனால் அரசு அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் திமுக பிரமுகருக்கு ஆதரவாக ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படுவதால் விவசாயிகள் நிலை என்ன?
இதுக்கு காரணமான டிஎம்கே 2வது வார்டு கவுன்சிலர் நாட்ராயன் அவர்கள் மீது நாட்ராயன் அவர்கள் சார்பதிவாளர்களுக்கு பல கோடி லஞ்சம் கொடுத்து போலியான ஆவணங்களின் மூலம் பத்திரப்பதிவு செய்துள்ளார்.
எங்களது 20 கோடி ரூபாய் சொத்தை அபகரித்து வரும் திமுக நபர் மீது தமிழக முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுக்க விட்டால் நாங்கள் 15 குடும்பமும் தீக்குளிப்பதை தவிர வேறு வழி இல்லை என கண்ணீர் மல்க நல்லுசாமி செய்தியாளர்களிடம் கூறினார். மாவட்ட செய்தியாளர் செல்லதுரை.
30/46/2025 என்ற பத்திரம் பதிவு செய்துள்ளார். இதற்கு முன்பே பத்திரம் பதியப்பட்டது. அப்பத்திரத்தை சார்பதிவாளர் ரத்து செய்துள்ளார். சார்பதிவாளருக்கு எப்படி இந்த பத்திரத்தை ரத்து செய்ய அதிகாரம் உள்ளது என்று எங்களுக்கு தெரியவில்லை. அப்படி இருந்திருந்தால் இந்த பத்திரத்தையும் அவர் ரத்து செய்யலாம். போலி ஆவணம் என்று ரத்து செய்ய வேண்டும். அதற்கு மாறாக இந்த பத்திரத்தை சார்பதிவாளர் அவர்கள் பதிவு செய்து கொடுத்து இதற்கு மற்ற ஆர்டிஓ, தாசில்தார், விஓ மற்றும் பலர் இதற்கு பட்டா ஏற்படுத்தி கொடுக்க ஆவலாக இருக்கின்றனர். அதே சொத்தில் நாங்கள் காம்ப்ரமைஸ் டீடு என்ற முறையில் செப்டம்பர் 1, 2021 அன்று கோர்ட் மூலம், ஏடிஜே கோர்ட் மூலம், பழனி ஏடிஜே கோர்ட் மூலம் பதிவு செய்திருந்தோம். ஒரு பத்திரம், சுத்த பாகப்பிரிவினை பத்திரம் ஒன்று பதிவு செய்திருந்தோம். அதற்கு நாங்கள் பட்டா.
அவர்களிடம் பட்டா வேண்டுகோள் செய்திருந்தோம். அதற்கு அவர்கள் பட்டா தர மறுத்துள்ளனர். இதற்கு மட்டும் எப்படி அவர்கள் பட்டா தர இயலும் என்று எங்களுக்கு தெரியவில்லை. இவ்வாறு போலியாக எங்கள் சொத்துக்கள் மட்டுமல்ல, பல விவசாயிகள் சொத்துக்களை இவ்வாறு போலியாக இந்த ஜஸ்டின் மணிகண்டன் சார்பதிவாளர் பதிவு செய்து கொண்டிருக்கிறார். அவர் மீது மேலும் பழனியில் வழக்கு இருப்பதால் அதை பொருட்படுத்தாமல் இந்த தவறை தொடர்ந்து செய்து வருகின்றார். இவர் மீது தமிழக முதலமைச்சர் நேரடியாக தலையிட்டு அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணா, உங்கள் பேர் மட்டும் சொல்லுங்கண்ணா. பேட்டி.
என்னுடைய பெயர் என் கோபி.